எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வணக்கம். ஓம் காலகால ஈஸ்வராய நமக. பிரபஞ்ச சக்திக்கு நன்றிகள். நான் சரவணன் சோமசுந்தரம், பேலன்ஸ் தேரியின் ஆசிரியர். இன்றைய பதிவு வந்து பார்த்தீங்கன்னா புதன் சம்பந்தப்பட்ட ஒரு பதிவு. ரொம்ப நாளாக புதனை பற்றி நம்ம பேசவே இல்லை. ஸோ புதன் சார்ந்த விஷயங்கள், புதன் வந்து ஒரு ஜாதகத்தில் கெட்டு போச்சுன்னா என்ன மாதிரி விஷயங்கள்ல அவங்க அஃபெக்ட் ஆவாங்க அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். புதனுடைய காரகங்கள் நிறைய இருக்கு. நம்ம வந்து சில காரகங்களை வச்சு நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா புதன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒருவருடைய ஜாதகத்தில் கெடும் பொழுது அவளுக்கு என்ன விதமான நோய்கள் வரும், என்ன விதமான பிரச்சனைகள் வரும், புதனுடைய காரகங்கள் வந்து நம்மளுக்கு எந்த விதத்துல நம்மளுக்கு லக்ன ரீதியாக கனெக்ட் பண்ணும்போது ப்ராப்ளம் வரும் அப்படிங்கிற விஷயத்தை தான் இங்க பேச போறோம். புதன் அப்படின்னா பொதுவா வந்து பாருங்க, புதன்னா படிப்புன்னு நம்ம சொல்றோம், புத்திக்கு காரகன்னு நம்ம சொல்றோம், தோல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நம்ம சொல்றோம், நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை பத்தி நம்ம பேசுறோம். அதே போல புதன் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா வெரிகோ சம்பந்தப்பட்ட விஷயங்களை சொல்லும். நம்மளுடைய புத்திக்கு காரகன் அப்படின்னாலே நம்ம புத்தி சார்ந்த விஷயங்களை ஏதோ ஒரு பிரச்சனை ஃபியூச்சர்ல புதன் திசை நடக்கும்போது வருங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சரி, இப்ப வந்து பாருங்க, புதன் அப்படிங்கிறது வந்து நம்ம இந்த காரங்களை நம்ம சொல்லியிருக்கோம். இதை தாண்டி வந்து நம்ம பாத்தீங்கன்னா புதன்னா நட்புன்னு ஒரு கான்செப்ட் இருக்கு, புதன்னா கடன் அப்படிங்கிறது ஒரு கான்செப்ட் இருக்கு. கடனுக்கு காரகனே புதன் தான். நம்ம வந்து ஆறாம் இடத்தை மட்டுமே பார்க்கக்கூடாது. இந்த காரகத்துவத்துக்கான காரக கிரகங்களை கையாளும் பொழுதுதான் ஒரு கரெக்டான ஒரு ப்ரிடிக்ஷன் நம்ம எடுக்க முடியும். அப்போ இந்த புதன் சார்ந்த விஷயங்கள்ல எப்படி கெட்டு போச்சுன்னா இந்த ஜாதகர் பாதிக்கப்படுவார், அந்த புதன் திசையில என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத நான் சொல்ல போறேன். இப்ப காரங்கள் சில விஷயங்கள் நான் சொன்னேன் இல்லையா, இதை வந்து நீங்க பாருங்க. இந்த புதன் எந்த லக்னமாக இருந்தாலும் ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறையக்கூடாது. ஃபர்ஸ்ட் ரூலே அதுதான். ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்தால் புதன் சார்ந்த காரகத்தில் ஒரு மைனஸ் உண்டு. இப்ப நான் சொன்ன காரகம், அது போக புதன்னா ஒரு தாய் மாமன் அப்படின்னு ஒரு கான்செப்ட் எல்லாமே வரும். அப்ப அந்த காரகத்தில் எல்லாமே ஒரு பிரச்சனை இருக்குங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம எழுதிடணும். அது எந்த பாவத்துக்கு கூட கனெக்ட் ஆகுதோ அந்த பாவ ரீதியான உறவுகளில் பிரச்சனை வரும், அந்த பாவ ரீதியான உடல் அமைப்பில் ஒரு பிரச்சனை இருக்கும். அதே போல அந்த பாவ ரீதியா இல்லாமல் அந்த காரகத்துல உங்க உடம்புல என்ன உறுப்புகள் சம்மந்தப்படுதோ அந்த இடத்துல ஒரு பிரச்சனை வரும். இதை மைண்ட் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியா நீங்களே ப்ரெடிக்ட் பண்ணிட்டு போயிடலாம். உதாரணத்துக்கு பாருங்க, புதன் அப்படிங்கிறது நம்ம என்ன சொல்லிருக்கோம், தாய் மாமன் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அப்போ புதன் வந்து கெட்டு போச்சுன்னா ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்தாலும், திதி சூன்யம் அல்லது பாதகத்தில் அமர்ந்தாலும், அதே போல வக்ரம் நீசம் அடைந்தாலும், இந்த மாதிரி கான்செப்ட் எல்லாம் போய் ஒரு புதனானது கெடக்கூடாது. பகைஸ்தான வீட்டில் அமர்வது, பகை கிரகங்களின் சாரம் பெறுவது, இது எல்லாமே புதனுடைய காரகத்தை பாதிக்க பாதிக்கிறதுக்கான ஒரு விஷயமா இது மாறும். அப்ப பாருங்க, அந்த புதன் வந்து இப்ப பாதிக்கப்பட்ட ஒரு ஜாதகத்துல பாதிக்கப்பட்டுருச்சு. இப்ப என்ன பிரச்சனை வரும்? நம்ம ஏற்கனவே சொல்ல ஆழ்மனம் சார்ந்த பிரச்சனைகளையும் இந்த புதன் சொல்லிக்கிட்டே இருப்பாரு. சில பேர் வெர்ச்சுவலா பேசிட்டு இருப்பாங்க, பாத்திருக்கீங்களா? தனக்கு தானே பேசிக்கிறது, எங்கேயாவது ஒரு இடத்த பார்த்து பேசிக்கிறது, இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் புதன் பண்ணுவார். அப்போ இந்த அமைப்புகள் எந்த பாவத்துடன் இணைந்தால் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறதா இந்த வீடியோ. இப்போ பாருங்க, புதன் வந்து சார் படிப்பு நம்ம முதல்ல எடுத்தோம்னா ஒரு கான்செப்ட் சொன்னோம். புதன் வந்து படிப்புக்கு இடம் என்ன சொல்லுவார்? ரெண்டாம் இடம், நாலாம் இடம், அஞ்சாம் இடம், ஒன்பதாம் இடம், அதே போல பிஹெச்டி போனா எட்டாம் இடம், இந்த மாதிரி விஷயங்களை நம்ம புதனை பத்தி நம்ம பேசிக்கிட்டே இருப்போம். பொதுவாக புதன் வக்ரம் நீசம் ராகு கேது சாரம் அல்லது பாதகாதிபதி திதி சூன்யத்துல உட்கார்ந்துட்டார் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம்னாலே புதன் கண்டிப்பாக படிப்பில் ஒரு தடையை ஏற்படுத்துவார். சில பேர் ஸ்கூல் மாத்திக்கிட்டே இருப்பாங்க, பாத்திருக்கீங்களா? இப்ப ரெண்டாம் பாவத்து கூட சம்மந்தப்பட்ட ஆரம்ப கல்வியே தடையா இருக்கும், ரெண்டு மூணு ஸ்கூல் மாத்திடுவாங்க. சில பேருக்கு என்ன ஆகுன்னா நாலாம் இடம் ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது உயர் கல்வியில பிரச்சனை வரும், காலேஜ்ல போய் படிக்கிறதுல பிரச்சனை வரும். இப்ப நாலு அஞ்சு, நாலாம் இடம் என்பது உயர்கல்வி, ஐந்து ஒன்பது எல்லாமே காலேஜ்ல போய் படிக்கிறது, ரெண்டு டிகிரி வாங்குறது, இதுல பிரச்சனை கொடுத்துட்டே இருக்கும். இந்த புதன் வந்து வக்ரம் ஆயிட்டார், நீசம் ஆயிட்டார், பாதகத்துல இருக்கார், திரிசூன்யத்துல இருக்காருன்னா அரியர் வச்சு எழுதுவாங்க, பாத்துருங்க. யாராவது போய் அரியர்ல போய் ஒரு சப்ஜெக்ட் எழுதுவாங்க, ஒரு நாலு சப்ஜெக்ட் எழுதுவாங்க, ரெண்டு சப்ஜெக்ட் ஃபெயில் ஆயிடுவாங்க. அரியர் வச்சு அரியர் வச்சு பாஸ் பண்றவங்க இவங்க தான். இது குறிப்பா அந்த புதன் திசையோ சூரிய திசையோ ராகு திசையோ போகும்போது இந்த மாதிரி காரகத்துவத்துல கை வைக்கும். இந்த சூரியன் ராகு எல்லாமே ட்ரிபிள் செட்டு, அதை இன்னொரு நாள் பேசுவோம். இந்த புதன் சார்ந்த விஷயத்துல இந்த படிப்பு அப்படிங்கிற விஷயத்துல இதுதான் மெயின் பிரச்சனையா வரும். இதுவே ஐந்தாம் இடத்துல சம்பந்தமாகுது சார். ஐந்தாம் இடம்னா என்ன சொல்லியிருக்கோம்? தாய் மாமன் பாவம் அப்படின்னு நம்ம ஒரு கான்செப்ட் சொல்லியிருக்கோம். அப்ப தாய் மாமன்னா தாய் மாமனுடைய விஷயங்கள் எப்படி இருக்கும்? தாய் மாமனுக்கு ஏதோ ஒரு குறைபாடு இருக்கும். இப்ப அஞ்சாம் அதிபதி, அதிபதியும் இங்க பாத்துக்கணும். நம்ம புதனை மட்டும் எடுத்தோம்னா காரகம். அப்ப அந்த அதிபதி புதன் வந்து இப்ப கெட்டு போயிட்டாருன்னா எல்லா பாவமுமே கெடுமா? எல்லா பாவத்துக்கூட ஏதாவது ஒரு இடத்துல தொடர்புல இருந்துகிட்டே தான் இருப்பார் புதன். எந்த பாவத்துல அடி வாங்குதுன்னு அந்த பாவத்தை பார்க்கணும். அதான் சொன்னேன். இப்ப ரெண்டாம் அதிபதி கெட்டு போயிருந்தா அடிப்படை கல்வி பிரச்சனை, நாலாம் இடம் கெட்டு போயிருந்தால் உயர்கல்வியில பிரச்சனை, அஞ்சு ஒன்பது கெட்டு இருந்தால் நம்ம காலேஜ் இதுல பிரச்சனை அப்படின்னு நம்ம சொல்ற மாதிரி ஐந்தாம் இடம் ஐந்தாம் அதிபதி ஆறு எட்டு பன்னிரெண்டு இல்ல வந்து ஒரு திதி சூன்யம் பாதகம் சம்பந்தப்பட்ட தாய் மாமனுக்கே ப்ராப்ளம் கொடுக்கும். ஒரு தாய் மாமன் பிறந்து இறந்திருக்கலாம், இல்லைன்னா தாய் மாமன் உறவு கட்டாகலாம். அது அவங்களுடைய ஜாதகத்தை கூட கனெக்ட் பண்ணும்போது நம்ம சொல்ல முடியும். அசுப கிரகங்களோட தொடர்புகள் ஒரு ஐந்தாம் இடத்துல இருக்குன்னா தாய் மாமனோட வாழ்க்கை ஏதோ ஒரு இடத்துல பிரச்சனையா இருக்குன்னு அர்த்தம். இப்ப தாய்மாமனுக்கு இப்ப அஞ்சாம் இடம் தாய்மாமன் சொல்றோம், நேர் எதிர்பாவம் பாருங்க பதினோராம் இடமா வரும். அங்க அசுப கிரகங்கள்னா திருமண வாழ்க்கையில அவருக்கு ஏதோ பிரச்சனை அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். இப்ப ஐந்தாம் இடத்துல ஒரு ஆறாம் அதிபதி வந்து உட்கார்ந்துட்டு இருக்காருன்னா தாய்மாமனுக்கு ஏதோ ஒரு கடன் சார்ந்த பிரச்சனை இருக்கு இந்த புதனால அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இப்படி அந்த விஷயங்களை நம்ம கவர் பண்ணிக்கணும். இப்ப பாருங்க, சில பேருக்கு வந்து சின்ன வயசுலயே வந்து பாத்தீங்கன்னா திக்கி திக்கி பேசுவாங்க. இந்த திக்கி திக்கி பேசுற காரகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் தான். புதன் தான் வந்து பாத்தீங்கன்னா பேச்சுக்கு காரகன். உங்களுடைய அந்த நாக்கு அப்படின்னு சொல்ல விஷயத்துக்கும் காரகன் வந்து புதன் தான். அப்ப இந்த புதன் கேது சாரமோ சனி சாரமோ, சனி கூட பரவாயில்ல, இந்த கேது சாரம் வாங்கிடக்கூடாது. திதி சூன்யத்துல போய் அந்த டயத்துல அமர்ந்துடக்கூடாது. கேது சாரம் வாங்கி திதி சூன்யத்தில் அமர்வதும், கேது கூட ஒரு மூணு டிகிரிக்குள்ள சேர்ந்து இருக்கிறதும், இது எல்லாமே என்ன ஆகும்னா அந்த பேச்சுல ஒரு தடை. சில குழந்தைகள் பாருங்க, அஞ்சு வயசுக்கு ரெண்டு வயசு மூணு வயசுல பேச வேண்டிய குழந்தை அஞ்சு வயசு ஆறு வயசு ஆகி பேச மாட்டாங்க. சார் என் குழந்தை பேச மாட்டேங்கிறாங்க சார் அப்படின்னு எடுப்போம். அப்ப அந்த அந்த வருஷ கிரகங்களை நம்ம பார்த்து இந்த காலகட்டத்துக்கு அப்புறம் பேசுவாருமா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இல்லைன்னா ட்ரீட்மெண்ட் கொடுக்க வைப்பாங்க. பேச்சு என்பது மாறி போயிடும். சில பேருக்கு பாருங்க, அந்த காலம் சொல்லுவாங்க இந்த சில்லுவாய் அப்படிம்பாங்க. சில்லுவாய்னு இந்த உதட்டு பிளவுன்பாங்க. இந்த உதட்டை குடிக்கக்கூடிய கிரகங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா ராகு கேதுக்கள். அப்ப இந்த புதன் கேதுவுடன் இணையும் போது இந்த உதட்டுல வந்து பிளவு வரும். அந்த காலத்துல நிறைய இருந்தது, நீங்க பாத்துருக்கலாம். ஒரு எண்பது தொண்ணூறு காலகட்டத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு இந்த வாய் வந்து பாத்தீங்கன்னா மேல் வாய் மட்டும் பாத்தீங்கன்னா லைட்டா பிளந்த மாதிரி இருக்கும், அவங்களால பேச முடியாம பண்ணுவாங்க. இது எல்லாமே காரணம் என்னன்னா இந்த ரெண்டாம் இடமும் புதனும் சேர்ந்து கெடும் பொழுது இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். இப்ப பாருங்க, இந்த இதே புதன் ரெண்டாம் இடம் சொல்றாங்க. இந்த புதன் வந்து ரெண்டாம் இடத்துல சுக்கிரனால் பாதிக்கப்பட்டிருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த சுக்கிரனுக்கு அந்த ரெண்டாம் இடத்துக்கு அதிபதியா இருந்தா அந்த ரெண்டாம் இடம் பாதிக்கப்பட்டால் இந்த கண்ணுக்கு போற நரம்புல பிரச்சனை வரும். இந்த கண்ணுல வந்து புறை ஏறி சார் புறை போட்டுருச்சு அப்படிம்பாங்க சில பேர். இந்த க கண்ணுல வந்து புறை ஏறிடுச்சு சார், எங்களுக்கு வந்து பார்க்க முடியல அப்படிம்பாங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த புதன் என்பது அந்த புறையை சொல்லக்கூடிய கிரகம். அப்ப அதுல பிரச்சனை இருக்கு. இப்படி நீங்க அந்த கா அந்த கான்செப்டோட எடுத்துக்கணும். இப்ப மூணாம் இடம் என்கிறது நம்ம என்ன சொல்றோம்? தைரியம், வீரியம், சகோதரம்ன்றோம். வீரியம்னா என்ன சார்? திருமணத்துக்கு வேண்டியது மிக முக்கியமான விஷயம் வீரியம். எல்லாமே தைரியத்துக்கு செவ்வாய் எடுப்பாங்க, வீரியத்துக்கு செவ்வாய் எடுத்துருவாங்க. செவ்வாய் வந்து வீரியம் கிடையாது, புதன் தான் வீரியம். நரம்பு முறுக்குன்றீங்களா, அந்த முறுக்கை கொடுப்பது புதன் தான். இந்த புதன் கெட்டு போச்சுன்னா நரம்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் வந்துகிட்டே இருக்கும். அப்ப மூணாம் இடம்ங்கிறது உங்களுடைய திருமண வாழ்க்கையில தாம்பத்திய உறவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகம். புதன் தான் காதல். இந்த மூணாம் அதிபதி கெட்டு போயிருந்தால் காதல்ல பிரச்சனை வரும். ஒரு லவ் இல்ல பல லவ் பண்ணுவாங்க, எதுவுமே சக்சஸ் ஆகாது. ஃபர்ஸ்ட் இந்த வீரிய குறைபாடு வந்தே தீரும். இவங்களுக்கு தான் குழந்தை பேரு டிலே ஆகிறது. ஸோ இந்த மூணாம் இடம் நல்லா இருக்கும். ஏன்னா அஞ்சுக்கு பதினோராம் இடம். அப்ப மூணாம் இடம் கெட்டு புதன் பாதிக்கப்பட்டிருந்தால் வீரிய குறைபாடுன்னு சொல்லி பாருங்களேன், கரெக்டா இருக்கும். இன்னைக்கு போய் பாருங்களேன், டெஸ்ட் டியூப் பேபில எத்தனை பேர் உட்காந்துருக்காங்க, அவங்க ஜாதகம் எடுத்து பாருங்களேன், புதனோ சனியோ பாதிக்கப்பட்டுட்டே இருக்கும். இது இல்லாமல் மூணாம் இடம் வந்து உங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியத்தை இல்லைன்னு சொல்லாது. சரியா? சரி, இதே வந்து நாலாம் பாவத்துக்கு வாங்களேன். நாலாம் இடம் என்பது மனசு, ஐந்தாம் இடம் என்பது ஆள் மனசு. நாலாம் இடம் மனசுன்னா சந்திரனுடைய காரகம். சந்திரன்னா நம்ம சொல்லுவோம் மனசுக்கு காரகம் சந்திரன். ஆனால் புத்தி அப்படிங்கிறது புதன் வந்துடும். இப்ப நாலாம் இடம் பாதிக்கப்பட்டு அது கூட புதன் தொடர்பாயிட்டால் உங்கள் மனதில் ஏதோ ஒரு பிரச்சனை. என்ன பண்ணுவாங்கன்னா தனியா போய் பேசிக்கிறது, யாருமே இல்லாத இடத்துல போய் இருக்கிற மாதிரி ஒரு கற்பனை பண்ணிக்கிறது, இது எல்லாமே இந்த புதனுடைய காரகங்கள் தான். அதே நேரத்துல அந்த உயர்நிலை கல்விங்கிறதும் கொஞ்சம் பாதிக்கப்படும். இதே ஐந்தாம் இடத்துக்கு போங்களேன், ஐந்தாம் இடம் வந்து ஆள் மனசு. ஆள் மனசுல வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய கோப தாபங்களை வெளியே காட்டாம உள்ள வந்து அவங்களுக்குள்ளாரையே போட்டு போட்டு புதைச்சுக்குவாங்க.
இதனால் என்ன ஆகுன்னா ஒரு நாலு எட்டு பன்னெண்டு கூடிய புத்திகள் நடக்கும்போது இவங்க வந்து அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸை மாறிடும். நல்லா இருந்தா சார் இந்த மாதிரி பைத்தியக்கார மாதிரி சுத்திட்டு இருக்காங்கன்னு சில பேர் சொல்றீங்க இல்லையா, இது எல்லாம் இவங்க தான். இந்த படிப்பு அறிவு சார்ந்த விஷயங்களை தன்னைத்தானே உள்ள போட்டு நுழைச்சிக்கிட்டு எதுவுமே ஒரு இடத்துல வந்து நிலையா பண்ணாமல் ஒரு பைத்தியம் மாதிரி தனக்குள்ள ஒரு ஒர்க் அவுட் பண்றாங்கன்னா அது காரணம் ஐந்தாம் இடம் கெட்டு புதனும் கெடும் பொழுது இந்த விஷயங்கள் தொடர்போட கெடும் பொழுது இந்த விஷயங்கள் நடக்கும். பொதுவா பாருங்க, நிறைய படிச்சவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா டென்ஷன்ஸ் இருக்கும், வெளியே காட்டிக்க மாட்டாங்க. அதே நேரத்துல பார்த்தா தனக்கு தானே பேசிட்டு இருப்பாங்க. இது எல்லாம் இந்த காரகம் இதுதான். இதை குறிப்பா கேது கூட சேர்ந்தாலும் ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதிகளோட தொடர்புகள் வந்துட்டுன்னா இவங்களுடைய பிரச்சனை இருக்குங்கிறத மட்டும் மறந்துடாதீங்க. அது மட்டும் கன்ஃபார்மா அது இருக்கும். தெரியாது சில பேருக்கு அந்த அளவுகோல்கள் மாறுமே தவிர மற்ற விஷயம் கண்டிப்பா இருக்குங்கிறத நம்ம முடிவு பண்ணிக்கலாம். இதே புதன் பாருங்க ஆறாம் இடத்துக்கு போயிட்டாரு. ஆறாம் இடத்து தொடர்போட ஒரு கெட்டு போயிருக்காரு அப்படின்னா ஆறாம் இடம் நோய் எதிரி கடன். இந்த இடத்துல நோய் எதிரி எல்லாம் இல்லை, நோய் வந்து புதனுடைய காரகத்துல வரும். எப்படி இந்த வீரிய குறைபாடுன்னு ஒரு விஷயம் சொன்னோம், ஆழ்மன பிரச்சனைகள் ஒன்று சொல்லியிருக்கோம். அதே போல இந்த வெரிகோஸ் சம்பந்தப்பட்ட இஷ்யூஸும் இந்த புதன் கொடுக்கும். குறிப்பா சிறு நரம்புகளுக்கு காரகன். அப்ப சிறு நரம்புகள் என்ன, சிற்றின்ப காரகன் கெட்டு போயிட்டாருன்னு அர்த்தம். இதுல எல்லாம் ஒரு பிரச்சனை கொடுத்தாலும் புதன் வந்து இது என்னது மெயினா கடன் சார்ந்த பிரச்சனைகள், கடன்ல ஒரு கை வச்சுக்கிட்டே இருப்பார் சார். ஒரு புதன் திசையில கடன் கடனாளி ஆகுதுன்னா அது மிகப்பெரிய கடனா மாறிடும். புதன் ஆறாம் இடத்துக்கு தொடர்புல கடன் உண்டு, இஎம்ஐ கட்டிக்கிட்டே இருப்பான். நம்ம இன்னைக்கு வந்து இஎம்ஐ எல்லாம் நம்ம ஜாலியாக நினைச்சிட்டு இருக்கோம். இஎம்ஐ என்பது ஒரு கடன் தான். நீங்க மாசம் மாசம் கட்டுற வரைக்கும் அது இஎம்ஐ. ஒரு நாள் கட்ட முடியல அது கடனா மாறிடும். அவ்வளவுதான் மேட்டர். கமிட்மெண்ட்டும் புதன் தான், கடனும் புதன் தான். இந்த ரெண்டு விஷயத்தையும் சொல்வது மிக முக்கியமான காரகம் யாருன்னா புதன். அப்ப ஆறாம் இடத்து கூட ஒரு புதன் தொடர்பு பெற்றால் கடன் குடுக்கல் வாங்கல் கவனமாக இருக்கணும். உங்க திசாபுதி நல்லா இருக்குன்னா நீங்க கொடுத்த கடன் வசூலாயிடும், கடன் வந்து பண்ணலாம், ஃபினான்ஸ் பண்ணுவாங்க சில பேர். இது எல்லாமே நல்லா இருக்கு. அதே புதன் கெட்டு போயிட்டார், ஆறாம் அதிபதி கெட்டு போயிருக்கு, பிரச்சனையோட இருக்குன்னா உங்களுக்கு முதல்ல வந்து கடன் வந்துடும், கொடுத்த இடத்துல பணம் வராது, இஎம்ஐ கட்ட முடியாது, நீங்க வந்து கோர்ட்டு கேஸு வம்பு வழக்க சந்திச்சே ஆகணும். இது எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதையெல்லாம் தாண்டி வந்து பாருங்க, புதன் வந்து சனி கூட சேரும் பொழுதோ ராகு கேதுக்களோட சேரும்போது இந்த வெரிகோஸ் இஷ்யூ அப்படின்னு ஒன்று வரும். காலில் நரம்பு சுருண்டுக்குன்னு சொல்லுவாங்கல்ல, கால் மட்டும் இல்லை உடம்புல எங்க நரம்பு இழுத்து பிடிச்சாலும் அது வெரிகோஸுடைய ஒரு ஒர்க் அவுட் தான். அதுல கவனமாக இருக்கணும். இந்த மூணாம் இடம் சம்பந்தப்பட்ட இந்த டென்னிஸ் எல்போ அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரோசன் ஃப்ரோசன் ஷோல்டர்னு ஒரு கான்செப்ட் சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாமே புதனுடைய ஆதிக்கம். புதன் கெட்டு போனவங்களுக்கு ஆறாம் அதிபதியாக ஆறாம் இடத்துல தொடர்போடு இருந்து ஆறாம் அதிபதியாக இருந்து கெட்டு போனால் கண்டிப்பா இந்த ரெண்டு காரத்துல இது அடைவாங்க. ஒண்ணு சிற்றின்ப காரகன், அது பிரச்சனை வரும். டென்னிஸ் எல்போ இல்லைன்னா இந்த ஃப்ரோசன் ஷோல்டர், இது எல்லாமே நீங்க பிசியோ போயே ஆகணும், ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உள்வாங்கணும். அடுத்ததான் வந்து பாருங்க, இதே புதன் நாலு எட்டு பன்னிரெண்டு தொடர்புல நீர் ராசியாக இருக்கும்போது ரொம்ப கவனமா இருங்க. அந்த குழந்தைகளை கவனிச்சுட்டே இருக்கணும். குழந்தைகளுடைய ஆக்டிவிட்டி சின்ன வயதிலே கவனமா பார்த்துக்கணும். பிறக்கும் போது புதன் திசை ஒரு குழந்தைக்கு இருக்குன்னா நாலு எட்டு பன்னெண்டு இடத்துல இருந்தாலும் இந்த நீர் ராசிகள் சம்பந்தப்பட்டாலும் நான்காவது பாதம், அதாவது எந்த ரா எந்த கிரகத்துல கிரகத்தினுடைய நட்சத்திரத்துல இருந்தாலும் இந்த நான்காவது பாதத்துல போய் உட்கார்ந்துருக்கணும். இந்த நான்காவது பாதம் நீர் ராசி. நீர் ராசி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா மனநிலை சார்ந்த பிரச்சனைகள்.
மனம் சார்ந்த பிரச்சனைகள், வெர்ச்சுவலா பேசுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அவங்களுக்குள்ள இருக்குன்னு புரிஞ்சுக்கோங்க. என் என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் அது வந்து வெளியே காட்டிடும். மனநிலை பாதிக்கப்பட்டா சார், திடீர்னு நல்லா தான் இருந்தா திடீர்னு மனநிலை பாதிக்கப்படாம பேசிட்டு இருக்கான். சில குழந்தைகள் பாருங்க, சில வயசு ஆட்டிசம் அந்த விஷயங்கள் பிரச்சனையா இருக்கும். ஆட்டிசம் குழந்தைகள் சொல்றாங்க இல்லையா, இதெல்லாமே புதனுடைய காரகம். அப்போ இந்த நாலு எட்டு பனிரெண்டுல இருக்கும்போது இந்த நாலாம் அதிபதி கெட்டக்கூடாது. இந்த நாலாம் அதிபதி கெட்டு நான் மே மேற்கு மேட் மேல சொல்லி சொன்னேன் இல்லைங்களா, இந்த திதி சூன்யம், பாதகம், இந்த மாதிரி விஷயங்களோட அமைப்போடு இந்த புதன் போய் உட்கார்ந்துட்டாருன்னா கண்டிப்பாக ஆழ்மன பிரச்சனை இருக்கும். புத்தி சார்ந்த விஷயங்களை மைனஸ் ஆயிடும். இந்த புத்தி அப்படின்னா அஞ்சாம் இடம், ஆழ்மன பிரச்சனைகள்லாம் நாலாம் இடம், மனசு சார்ந்த விஷயங்கள்லாம் நாலு எட்டு பன்னெண்டு, புத்தி சார்ந்த பிரச்சனைகள்லாம் ஒண்ணு அஞ்சு ஒண்ணு. அப்போ எந்த இடத்துல இருக்கோ அதை சார்ந்த விஷயத்துல பார்க்கும்போது இந்த குழந்தைக்கு ஆட்டிசமா இல்ல ஹைப்பர் ஆக்டிவான்னு சொல்லலாம். நீர் ராசியில போய் உட்கார்ந்தால் மேக்சிமம் ஆட்டிசம் குழந்தைகளாகத்தான் வருது. அதே நெருப்பு ராசியில இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா ஹைப்பர் ஆக்டிவிட்டி குழந்தைகள், அதாவது எப்படின்னா ஒரு துருதுருன்னு ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துல நாலு விஷயங்களை பண்ணிடுவாங்க. ஒரு இடத்த பிச்சு போட்டுருவாங்க, ஒரு இடத்துல ஏதாவது ஒரு தொந்தரவு இருந்துட்டே இருக்கும், அம்மா கத்திக்கிட்டே இருப்பாங்க பாருங்க அந்த குழந்தைகள்லாம். அதெல்லாம் ஹைப்பர் ஆக்டிவ். இந்த நெருப்பு ராசியில அந்த புதன் போய் உட்கார்ந்துருக்கூடாது. உட்கார்ந்தால் அது ஹைப்பர் ஆக்டிவான குழந்தை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதுக்கு வந்து திசா புத்திகள் வரணும். திசா புத்தி வராம சார் அப்படியெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடாது. திசா புத்திகள்ல அதோட ஆக்டிவிட்டி மாறிடும் அப்படின்னு நம்ம சொல்றாங்க. இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்ற பாருங்களேன், பிரபுதேவா மாதிரி ஆட்களை எப்படி டான்ஸ் ஆடுறாங்க, அதுவும் அந்த ஆக்டிவா இத்தனை வயசுக்கு அப்புறம் ஆக்டிவா எப்படி விளையாடுறாங்க, அவங்களுடைய புதனுங்கிற காரகம் ஹைப்பர் ஆக்டிவ்ல இருக்குன்னு அர்த்தம். இந்த ஹைப்பர் ஆக்டிவ் இருக்கிறவங்களுக்கு தான் எனர்ஜி லெவல் அதிகமா இருக்கும். இந்த ஹைப்பர் ஆக்டிவ் இல்லாம நீர் ராசி இருந்தா எனர்ஜி லெவல் குறைவா இருக்கும், அதுதான் ஆட்டிசம். அதிகமா இருந்தா ஹைப்பர் ஆக்டிவ், குறைவாக இருந்தால் அது வந்து பாத்தீங்கன்னா ஆட்டிசமா போயிடும். ரொம்ப சோம்பேறித்தனமா சில பேர் உட்காந்துருப்பாங்க. இந்த அளவுகோல்கள் மாற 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 அது நோயாக கன்வெர்ட் ஆகிடும். அப்ப இந்த விஷயங்களை நம்ம உள்வாங்க தெரியும். அப்ப சரி, இப்ப வந்து பாருங்க, புதன்னா நண்பர்கள்னு சொல்றோம். இதே புதன் ஆறு எட்டு பன்னெண்டு கூட சம்மந்தப்படும் போது ஒரு திதி சூன்யத்திலேயோ பாதகத்திலேயோ அமரும் போது நண்பர்களால் பிரச்சனை, நண்பர்களே உங்களுக்கு எதிரி ஆயிடுவாங்க. பொதுவாகவே நம்ம சொல்லுவோம், என்ன சொல்லுவோம், புதன் என்ற காரகம் ஆறாம் இடத்து கூட தொடர்பு வரக்கூடாது, பன்னெண்டாம் இடத்து கூட தொடர்பு வரக்கூடாது. வந்தால் நண்பர்களே எதிரியாவார்கள். நண்பர்களுக்கு கடன் கொடுக்கல் வாங்கல் வச்சுக்க கூடாது. வச்சா உங்க நண்பர்கள் உங்களோட விட்டு வெளியே போயிடுவாங்க, பிரச்சனையாகும். செக் பண்ணி பாருங்க, புதன் யாருக்கெல்லாம் நான் சொன்ன நிலையில இருக்குன்னு பாருங்க. திதி சூன்யம், பாதகம், ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்போட இந்த புதன் இருந்தால் நண்பர்களால் பிரச்சனையான்னு கேளுங்களேன். ஒரு ஜாதி எடுத்துட்டு ஆமா சார் பிரச்சனை, கொடுத்த காசு வரல, நானே கேட்கல, இருக்கிறவங்க கேட்க மாட்டேன், இல்லாதவன் சண்டை போடுவானா, அதுதான் இங்க பிரச்சனையாகும். அப்போ இந்த விஷயங்களை நீங்கள் உள்வாங்கி பார்க்கும்போது அந்த புதன் வந்து நம்ம லைஃப்ல என்னெல்லாம் பண்றாரு அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கலாம். பாருங்க, இந்த இதே புதன் வந்து லக்ன தொடர்போடு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல அறிவாளியா இருப்பாங்க. அதாவது நெருப்பு ராசியில அந்த புதன் இருக்கும்போது நல்ல ஒரு அறிவாளியான ஒரு ஆளா மாறுறாங்க. அதே போல ஒன்னாவது பாதத்தில் மூன்றாவது பாதத்தில் எல்லாம் இருக்கும்போது நல்ல ஒரு அறிவாளியான குழந்தைகளாக வர்றாங்க. இந்த ரெண்டு நாலாவது பாதம்னா கொஞ்சம் கவனமாக கவனிக்கணும். அறிவாளி இல்லைன்னு சொல்ல மாட்டேன், அதற்கு அந்த பாவ சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பாதிக்கப்படும். அதுதான் அதனாலதான் சொன்னாங்க பெரியவங்க, லக்னம் எந்த விதத்திலும் பாதிக்கப்படக்கூடாது. இந்த லக்னம் வந்து எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணணும் சார். இப்ப வந்து சில பேருக்கு வந்து மனோநிலை பிரச்சனை இருக்கும் சார், வெளியே காட்டிக்க மாட்டாங்க. அவங்களுக்குள்ள அந்த பிரச்சனை இருக்குன்னு அவங்களுக்கும் தெரியும், ஆனா வெளியே காட்டிக்க மாட்டாங்க. ஏன் தெரியுங்களா? அந்த லக்னாதிபதி நல்ல நிலையில இருப்பாரு, அதை வந்து அவங்க வந்து கையால தெரியும், இது தப்பு பண்ணக்கூடாது அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். ஆனா அந்த பிரச்சனை அவங்களுக்குள்ள இருக்கும்.
புரியுதுங்களா? அப்போ அந்த அதனால சொன்னாங்க லக்னம் எந்நிலையிலும் கெடக்கூடாது. இந்த லக்னம் கெட்டு போச்சுன்னா நம்ம லக்னாதிபதியை டோட்டலா வாஷ் அவுட் ஆகுறாருன்னா கண்டிப்பா இந்த பிரச்சனை வெளியே தெரிஞ்சிடும். இதனாலதான் லக்னாதிபதி கெடக்கூடாது கெடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இப்ப பாருங்க, இதே புதனை வந்து நம்ம வந்து சில இடங்கள்ல வந்து எப்படி அப்ளை பண்ணலாம்னா திதி சூன்யம் பாதகத்துல போயிட்டாருன்னா ரொம்ப கவனமா இருக்கணும். எந்த பாவம் சார்ந்த விஷயத்துல பிரச்சனை வருதோ அந்த பாவத்தினுடைய தன்மைகள் ஹெவியா இருக்குன்னு அர்த்தம். இப்ப நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், புதன் வந்து லவ்வுக்கும் காரகன். அதே போல வந்து என்ன பாத்தீங்கன்னா இந்த காதல் சார்ந்த விஷயங்களுக்கு அப்பாற்பட்டு, நண்பர்கள் விஷயங்களுக்கு அப்பாற்பட்டு சில விஷயங்களில் வந்து பாத்தீங்கன்னா இந்த பத்திரம் சார்ந்த பதிவுகள் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, அதுலயும் பிரச்சனை கொடுத்துரும். புதன் நிலை மட்டும் கெட்டிருந்தால் ஒரு பத்திர பதிவுல பிரச்சனை வரும் சார், கவனமா இருக்கணும். அதே போல புதன் அப்படிங்கிற நிலைகள் வந்து கெடும் பொழுது என்ன ஆகும்னா பொதுவாக பாத்தீங்கன்னா மனோநிலை பாதிப்பு வரும், புத்தி நிலை பாதிப்பு அப்படின்னு அர்த்தம். ஒரு நாளாவது அந்த புத்தி சார்ந்த விஷயத்துல ஒரு தவறு பண்ணி நாலு பேர் சொல்ற அளவுக்கு இவங்க நடந்துக்குவாங்க. ஸோ ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை இன்னும் அடுத்தடுத்த வீடியோக்களை பேசுறேன். ஸோ இந்த விஷயத்தை உள்வாங்குங்க. ஜோதிடர்களுக்கு இது நல்ல ஒரு ப பயனுள்ள பதிவாக இருக்கும். உங்க குழந்தைகளுக்கு ஏன் இந்த பிரச்சனை இருக்கு, ஏன் அரியர் வச்சான், ஏன் இந்த பையன் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட சண்டை போடுறான், ஏன் இவனுக்கு வந்து கடன் அதிகமாச்சுன்னு எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த புதனுடைய நிலைகள் இப்படித்தான் இருக்கும். பாருங்க, அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.